இந்த மாதிரி கேமரா இருந்து கொஞ்சம் ரெண்டு மீன் பாஞ்சு அப்படியே ஆசையாக இருக்கும், பார்க்கறதுக்குள்ள ஆர்வமாக இருக்கும். ஆனால் எதிர்பார்க்க நேரத்தில் அந்த மாதிரி மீன் கவிய மாட்டேன். வேண்டாம் வெறுப்பு வலை வாட்டினா அது மீன் ஆட்டும். வருது வருது, சிலேபி வருது, மடவை வருது, கெளுத்தி வருது, ஆளா வருது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கிட்ட வாப்பா, கிட்ட வந்து பாருங்க. பாருங்க, ஒரு செத்த கண்டை, 4 சிலேபி, 2 மடவை குட்டி, சாரி 3 மடவை குட்டி, 4 மடவை குட்டி. பாருங்க, கண்டினியூவாக லைக் போடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கார் வாடிச்சு பாருங்க, இங்கே பாருங்க.
ஏய் கார்வா?
இது வரைக்கும்
ஆஹா, கார்வா எடுத்து காட்டுங்க,
என்ன
கார்வா எடுத்து காட்டுங்க.
இப்படி வா, இப்படி இப்படி பாரு, தெரியுதா பாரு, வெளிச்சத்தில் தெரியுதா?
இல்லை இல்லை இல்லை, எடுங்க எடுங்க. அது ஃபுல்லாக எடுத்துகிட்டு பிறகு க்ளீனாக தெரியும்.
இங்கே பாருங்க கார்வா பார்த்தீங்களா?
இரு,
இதுதான் வஞ்சர மீன், சமமான மீன். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வஞ்சர விகராக இருக்கும். கொடுவா இது, சிவப்பு கொடுவா மாரி இது. பார்த்துங்க, தெரியுதுங்களா? சிவப்பாக இருக்கும். இது உண்மையான பேர் கார்வா. ஞாபகம் வச்சுங்க. இது பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஒன்று
கரெக்டாக போட்டு வருது.
இப்போ மடவை கார் வாங்கிடுறான். நீ எவ்வளோ